வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, PGTRB result எப்பொழுது நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டுட்டு வெயிட் பண்ணுற நண்பர்களே, கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்குங்கள் எல்லாமே இப்போ செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் 5லிருந்து மினிமம் 5 மதிப்பெண்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க. தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா தேர்வுகளாக இருந்தாலும் சரி, மினிமம் 5 மதிப்பெண்கள் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம் மக்களே. ஸோ குரூப் 4 நம்மளுடைய அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்றது, ஸோ பிசி எம்பிசிக்கு 75, எஸ்சி மற்றும் எஸ்சி 68, எஸ்சிஏ 68, எஸ்டி 60. இந்த மதிப்பெண்கள் மினிமம் எலிஜிபிலிட்டியாக பெற்றிருந்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். 1:1:25.25 இந்த ரேஷியோவை தான் எடுத்துகிட்டு இருக்காங்க TRB. So உங்கள் கையில் வெற்றி இருக்குது. மினிமம் எலிஜிபிலிட்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிட போகிறாங்க. ஸோ ரிசல்ட் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே விரைவில் உங்களுக்கு கொண்டு வராங்க. ஸோ ரிசல்ட் ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதிக்குள்ளாரையே வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வெளியிட்ட போகிறாங்க. ரிசல்ட்டை வெளியிட்ட உடனே சான்றிதழ் சரிபார்ப்பு, முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு எப்பொழுது அப்படின்ட்டு கேட்டுகிட்டே தாங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரியில் ரொம்ப பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேவையான அவங்க சான்றிதழ்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வெற்றியாக ஆசிரியர்களை தயாராகி கொள்ளுங்கள். கவனமாக இருங்க. Not eligibility ஆனாலும் வாய்ப்புகள் இருக்குது சான்றிதழில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போஸ்டிங்க்கு செலக்ட் ஆகிறாங்க அப்படின்ற பட்டியலை நாம் இப்போ சொல்லலாம். தமிழில் 99, இங்கிலீஷில் 98, மேக்ஸில் 98, ஃபிசிக்ஸில் 100, கெமிஸ்ட்ரியில் 90, பாட்னியில் 90, ஜுவாலஜியில் 90, காமர்ஸில் 95, எக்கனாமிக்ஸில் 90, ஹிஸ்ட்ரியில் 90, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 100, பொலிட்டிக்கல் சயின்ஸில் 96, ஜாகிரபியில் 98. அடுத்து பிசிக்கு பார்க்குறப்ப தமிழ் 95, இங்கிலீஷ் 93, மேக்ஸு 2, physics 93, chemistry 90, botany 90, zoology 90, commerce 95, economics 90, history 90, computer science 94, political science 93, geography 90. So இந்த மாதிரி பார்க்குறப்போ நமக்கு எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதனுடைய கட் ஆஃப் ரேஷியோகள் இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா 100% சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை அழைக்கப்படுவது உறுதியானது. 100% நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப் போகிறார்கள், கவலையை விடுங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் நீங்கள் பண்ணுற உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸோ யார் யாருக்கெல்லாம் சான்றிதழ் சரிபார்ப்புனா இந்த கட் ஆஃப் ரேஷியோ வந்திருக்க அனைவருமே சான்றிதழ் சரிபார்ப்பு. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து தற்சமயம் போயிட்டுருக்கு. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸை உயர்த்தணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஆசிரியர் பணியிடங்கள் 100% அதிகரிக்கப்படும். அதுவும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளார பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 20,000 ஆசிரியர் பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அது விரைவில் நிறைவேற்றுவாங்க. அரசு கல்லூரிகளில், அரசு கல்வியியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நேரடியாக நியமனம் அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் 17/10லேருந்து 10/11 வரைக்கும் கால அவகாசத்தையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதற்கான நோட்டிஃபிகேஷனையும் தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பிஜிடிஆர்பியில் இன்னொரு விஷயம் வந்து நடக்க இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக நிறைய பேர்த்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஒரு பார்டர் மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க, 18, 19 இருந்தால் அவங்கள பாஸ் பண்ணி வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தேர்தல் வாக்குறுதிகளில் திமுக குறிப்பிட்ட மாதிரி 2013 TET இல் பாஸ் பண்ணக்கூடான போஸ்டிங்கையும் விரைவில் போட இருக்காங்க. பொறுத்ததை நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம் தலைவா, அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதுகலை பட்டதாரிகளுடைய ரிசல்ட்டு எப்போ வெளியிட போகிறாங்க, பிஜிடிஆர்பியுடைய ரிசல்ட்டு எப்பொழுது நமக்கு கிடைக்கும். நிறைய பேர் அப்ஜெக்ஷன் ட்ராக்கர் போட்டுட்டு வெயிட் பண்ணுற நண்பர்களே, கவலையே பட வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் அப்ஜெக்ஷன் ட்ராக்கிங் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய அப்ஜெக்ஷன் ட்ராக்குங்கள் எல்லாமே இப்போ செக் பண்ணிகிட்ருக்காங்க. அப்ஜெக்ஷன் ட்ராக்கரில் 5லிருந்து மினிமம் 5 மதிப்பெண்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க போகிறாங்க.
தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, எல்லா தேர்வுகளாக இருந்தாலும் சரி, மினிமம் 5 மதிப்பெண்கள் கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் கவலைப்பட வேண்டாம் மக்களே. ஸோ குரூப் 4 நம்மளுடைய அந்த முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வில் மினிமம் எலிஜிபிலிட்டி மதிப்பெண்கள் அப்படின்றது ஸோ பிசி எம்பிசிக்கு 75, எஸ்சி மற்றும் எஸ்சி 68, எஸ்சிஏ 68, எஸ்டி 60. இந்த மதிப்பெண்கள் மினிமம் எலிஜிபிலிட்டி பெற்றிருந்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு பணி வாய்ப்பு கிடைக்கும். 1:1:25.25 இந்த ரேஷியோவை தான் எடுத்துகிட்ருக்காங்க TRB. ஸோ உங்கள் கையில் வெற்றி இருக்குது. மினிமம் எலிஜிபிலிட்டி எடுத்திருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக கூப்பிட போகிறாங்க. ஸோ ரிசல்ட் மற்றும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் எல்லாமே விரைவில் உங்களுக்கு கொண்டு வராங்க. ஸோ ரிசல்ட் ப்ராசஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் 5ஆம் தேதிக்குள்ளாரையே வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட்டை வெளியிட்ட போகிறாங்க. ரிசல்ட்டை வெளியிட்ட உடனே சான்றிதழ் சரிபார்ப்பு, முதுகலை பட்டதாரியுடைய ரிசல்ட்டு எப்பொழுது அப்படின்ட்டு கேட்டுகிட்டே தாங்க. ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த முதுகலை பட்டதாரியில் ரொம்ப பேர் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு தேவையான அவங்க சான்றிதழ்கள் எல்லாமே எடுத்து வச்சுக்கணும். டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் வெற்றியாக ஆசிரியர்களை தயாராகி கொள்ளுங்கள். கவனமாக இருங்க. Not eligibility ஆனாலும் வாய்ப்புகள் இருக்குது சான்றிதழில். ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாரெல்லாம் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு போஸ்டிங்க்கு செலக்ட் ஆகிறாங்க அப்படின்ற பட்டியலை நாம் இப்போ சொல்லலாம். தமிழில் 99, இங்கிலீஷில் 98, மேக்ஸில் 98, ஃபிசிக்ஸில் 100, கெமிஸ்ட்ரியில் 90, பாட்னியில் 90, ஜுவாலஜியில் 90, காமர்ஸில் 95, எக்கனாமிக்ஸில் 90, ஹிஸ்ட்ரியில் 90, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 100, பொலிட்டிக்கல் சயின்ஸில் 96, ஜாகிரபியில் 98. அடுத்து பிசிக்கு பார்க்குறப்ப தமிழ் 95, இங்கிலீஷ் 93, மேக்ஸு 92, ஃபிசிக்ஸ் 93, கெமிஸ்ட்ரி 90, பாட்னி 90, ஜுவாலஜி 90, commerce 95, economics 90, history 90, computer science 94, political science 93, geography 90. So இந்த மாதிரி பார்க்குறப்போ நமக்கு எம்பிசி, எஸ்சி, எஸ்டி இதனுடைய கட் ஆஃப் ரேஷியோகள் இந்த மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருந்தீங்க அப்படின்னா 100% சான்றிதழ் சரிபார்ப்புக்கு உங்களை அழைக்கப்படுவது உறுதியானது. 100% நீங்கள் சான்றிதழ் சரிபார்ப்புக்கு அழைக்கப் போகிறார்கள். கவலையை விடுங்க. ஸோ சான்றிதழ் சரிபார்ப்பில் நீங்கள் பண்ணுற உங்களுடைய டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ஸோ யார் யாருக்கெல்லாம் சான்றிதழ் சரிபார்ப்புனா இந்த கட் ஆஃப் ரேஷியோ வந்திருக்க அனைவருமே சான்றிதழ் சரிபார்ப்பு. ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்து தற்சமயம் போயிட்டுருக்கு. அடுத்து நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி இந்த முதுகலை பட்டதாரியுடைய வேக்கன்சிஸை உயர்த்தணும் அப்படின்ட்டு கோரிக்கைகள் வச்சுருக்காங்க. ஆசிரியர் பணியிடங்கள் 100% அதிகரிக்கப்படும். அதுவும் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணியிடங்கள் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த ஆண்டோட இறுதிக்குள்ளார பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் 20,000 ஆசிரியர் பணியிடங்களை நாங்கள் நிரப்புவோம் அப்படின்ட்டு குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ அது விரைவில் நிறைவேற்றுவாங்க. அரசு கல்லூரிகளில், அரசு கல்வியியல் கல்லூரிகளில் 2708 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களை நேரடியாக நியமனம் அன்று வெளியிடப்பட்டது. விண்ணப்பதாரர்கள் இணையதளம் வாயிலாக விண்ணப்பம் 17/10லேருந்து 10/11 வரைக்கும் கால அவகாசத்தையும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதற்கான நோட்டிஃபிகேஷனையும் தற்சமயம் வெளியிட்டிருக்காங்க. ஸோ அதையும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அடுத்து பிஜிடிஆர்பியில் இன்னொரு விஷயம் வந்து நடக்க இருக்குங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, புதுசாக நிறைய பேர்த்துக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். தமிழ் எலிஜிபிலிட்டியில் ஒரு பார்டர் மதிப்பெண்கள் எடுத்திருக்கீங்க, 18 19 இருந்தால் அவங்கள பாஸ் பண்ணி வரத்துக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து தேர்தல் வாக்குறுதிகளில் திமுக குறிப்பிட்ட மாதிரி 2013 TET இல் பாஸ் பண்ணக்கூடான போஸ்டிங்கையும் விரைவில் போட இருக்காங்க. பொறுத்ததை நம்ம பார்க்கலாம். TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நீங்கள் நம்முடைய சேனலை Subscribe பண்ணி பெல்லை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.